இலங்கை குறித்து புதிய தீர்மானம் எப்போதேனும் நீதி கிட்டும் என நம்பிக்கையை விதைத்துள்ளது மனித உரிமைகள் கண்காணிப்பகம் சுட்டிக்காட்டு. ஜெனீவாவினால் கொண்டுவரப்படவிருக்கும் பிரேரணை தமிழ் மக்களுக்கு நம்பிக்கை தருவதாக இல்லை, ஸ்ரீதரன் எம்பி சுவிஸில் தெரிவிப்பு. இலங்கை தொடர்பான புதிய தீர்மானத்தை நிராகரித்துள்ளது ஸ்ரீலங்கா அரசு. இறுதிக்கட்ட போரின் போது மஹிந்தவின் திடீர் போர் நிறுத்தம், விசாரணை கோரும் பொன்சேகா. நாய் குரைத்தால் சிங்கம் அஞ்சாது, பொன்சேகாவுக்கு மஹிந்தவின் பேச்சாளர் இப்படி பதிலடி. வரைகளூடாக உலகில் அமைதியை ஏற்படுத்துகின்றேன், அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவிப்பு. முன்னைய அரசாங்கங்களுடன் ஒப்பிடுகையில் 2024ஆம் ஆண்டு தெரிவான ஜனாதிபதி anurakumara dissanayake அரசாங்கம் பொறுப்புக்கூறல் விடயத்தில் தளர்வு போக்கை பின்பற்றி வந்தது போல் தெரிந்தாலும் இந்த அரசாங்கமும் ஐநாவின் பொறுப்புக்கூறல் செயற்திட்டத்தை நிராகரித்திருப்பதாக மனித உரிமைகள் கண்காணிப்பகம் விசனம் வெளியிட்டுள்ளது. இருப்பினும் நேற்று முன்தினம் ஐநா மனித உரிமைகள் பேரவையில் நிறைவேற்றப்பட்ட புதிய தீர்மானம் இலங்கையின் ஆட்சி பீடம் ஏறும் அரசாங்கங்கள் பொறுப்புக்கூறலை முடக்கினாலும் ஏதேனும் ஒரு நாள் நீதியை அடைய முடியும் என்ற சிறுதுளி நம்பிக்கையை பாதிக்கப்பட்ட தரப்பினர் மத்தியில் விதைத்திருப்பதாகவும் தெரிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 60வது கூட்டத்தொடரில் நேற்று முன்தினம் திங்கட்கிழமை இலங்கை தொடர்பில் நிறைவேற்றப்பட்ட புதிய தீர்மானம் குறித்து ஜெனீவாவில் உள்ள மனித உரிமைகள் கண்காணிப்பக அலுவலகத்தின் பிரதிபலிப்பாளர் லூசி மக்கேர்னனால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: இலங்கையில் இடம்பெற்ற போர்க்குற்றங்கள் மற்றும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் ஆதாரங்களை திரட்டும் தீர்மானம் நேற்று முன்தினம் திங்கட்கிழமை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் குறைந்தபட்சம் மேலும் 2 வருடங்களுக்கு நீடிக்கப்பட்டிருக்கின்றது. அதற்குரிய தீர்மானம் நிறைவேற்றப்படாமையானது இலங்கையில் ஆட்சி பீடமேறும் அரசாங்கங்களின் பொறுப்புக்கூறலை முடக்கினாலும் ஏதேனும் ஒரு நாள் நீதியை அடைய முடியும் என்ற சிறுதுளி நம்பிக்கையை பாதிக்கப்பட்ட தரப்பினர் மத்தியில் விதைத்திருக்கின்றது. இலங்கையில் ஆட்சி பீடமேறிய அரசாங்கங்கள் யுத்த காலத்தில் மீறல் குற்றங்கள் இடம்பெறவில்லை என மறுத்து வந்ததுடன் பொறுப்புக்கூறலை உறுதிப்படுத்துவதில் இடையூறுகளை ஏற்படுத்தியும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு எதிராக ஒடுக்குமுறைகளை பிரயோகிப்பதற்கு அரச பாதுகாப்புத்துறையை பயன்படுத்தியும் வந்தது. யுத்தகால குற்றங்கள் தொடர்பில் உள்ளக நீதி பொறிமுறையை நிறுவுவதாக அளித்த வாக்குறுதியையும் அது சார்ந்த கடப்பாட்டையும் இலங்கை அரசாங்கம் நிறைவேற்றாததன் காரணமாகவே 2021ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினால் இலங்கை தொடர்பான பொறுப்புக்கூறல் செயற்திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. முன்னைய அரசாங்கங்களுடன் ஒப்பிடுகையில் 2024ஆம் ஆண்டு தெரிவான ஜனாதிபதி anurakumara dissanayake அரசாங்கம் இந்த விடயத்தில் தளர்வு போக்கை பின்பற்றுவது போல் தெரிந்தாலும் அந்த அரசாங்கமும் ஐநாவின் பொறுப்புக்கூறல் செயற்திட்டத்தை நிராகரித்துள்ளது. அது மாத்திரமின்றி போரின் பின்னரான நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புவதாகவும் முக்கிய மனித உரிமைகள் மீறல் வழக்குகள் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் எனவும் அரசாங்கம் உறுதியளித்திருப்பினும் அவற்றில் மிகவும் மட்டுப்படுத்தப்பட்ட அளவிலான முன்னேற்றமே அடையப்பட்டுள்ளது.
இந்த நிலையில் நம்பிக்கையை கட்டியெழுப்புவதற்கான வலுவான நடவடிக்கைகளை மேற்கொள்வதனூடாக உண்மையை கண்டறிவதற்கான உள்ளக பொறிமுறையை வலுப்படுத்துவதாக அளித்த வாக்குறுதியை அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும். இலங்கையில் இதுவரை சுமார் 20 மனித புதைகுழிகள் கண்டறியப்பட்டுள்ள போதிலும் அவற்றில் எந்த ஒரு மனித புதைகுழி தொடர்பிலும் வெற்றிகரமான விசாரணைகள் முன்னெடுக்கப்படவில்லை. இவ்வாறானதொரு பின்னணியில் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகள் வெற்றிகரமாக பூர்த்தி செய்யப்படுவதை அரசாங்கம் உறுதிப்படுத்த வேண்டும் என்று தெரிவித்துள்ளது. இந்த வருடம் ஜெனீவாவில் கொண்டுவரப்படவிருக்கும் பிரேரணை தமிழ் மக்களின் அரசியல் அபிலாஷைகளை அல்லது அவர்களுக்கு நடைபெற்றுள்ள இன ரீதியான முரண்பாடுகளை தீர்த்துக் கொள்வதில் நம்பிக்கையை தரக்கூடிய வழிமுறைகளை கொண்டிருக்கவில்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். சுவிஸ் ஊடக அமையத்தில் இடம் ஒழுங்கு செய்யப்பட்ட ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
ஜெனீவாவிலே நடைபெற்ற 60வது கூட்டத்தொடரிலே பங்கு கொள்வதற்காக ஜெனீவாவுக்கு வருகை தந்து இன்றைய தினம் நடைபெற்ற இலங்கைக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட பிரேரணை தொடர்பிலே அந்த நிகழ்விலும் பிரேரணையினுடைய செயல்பாடுகளிலும் பங்கு கொண்டிருந்தேன். குறிப்பாக இவரிடமும் ஜெனீவாவிலே கொண்டு வரப்பட்டிருக்கிற பிரேரணை என்பது தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகளை அல்லது அவர்களுக்கு நடைபெற்ற இன ரீதியான முரண்பாடுகளை தீர்த்து கொள்வதில் ஒரு வேகமான முன்னேற்றத்தை அல்லது நம்பிக்கை தரக்கூடிய வழிமுறைகளை கொண்டிருக்கவில்லை என்ற ஒரு ஆதங்கம் தமிழ் மக்களிடம் இருப்பது போல எங்களிடம் உண்டு. குறிப்பாக கொண்டு வரப்பட்டிருக்கிற பிரேரணை என்பது நிகழ்ச்சி நிரல் 2இன் பிரகாரம் தான் இந்த நிகழ்ச்சி செயல்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இதனால் மிக முக்கியமாக நாங்கள் இதில் கவனிக்கப்பட வேண்டியது ஒரு இலங்கையில் நடைபெறுகின்ற விடயங்களை தகவல்களை எடுப்பதற்கும் ஜெனீவாவுக்கும் இடைப்பட்ட அந்த மனித உரிமைகள் ஆணையத்துக்கும் இடையிலே கொண்டு வரப்படுகின்ற விடயங்களை கையாளக்கூடிய ஒரு ரப்போர்ட்டர் ஒருவரை தீர்மானிக்கின்ற விடயம் என்பது இன்னும் கையாளப்படவில்லை. அது நிகழ்ச்சி நிரல் 4இன்படி அவை உள்வாங்கப்பட வேண்டும். அவ்வாறு உள்வாங்கப்படாமை என்பது கூட இந்த சரியான தகவல்கள் கொண்டு வரப்படாமைக்கான ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. மிக முக்கியமாக ஒரு சர்வதேச ரீதியாக நடைபெறுகின்ற இந்த ஜெனீவா இந்த மனித உரிமைகள் ஆணையத்திலே கொண்டு வரப்பட்டிருக்கின்ற பிரேரணை நிராகரிக்கப்பட முடியாது. ஏனென்றால் இது ஒரு செயல்பாட்டிலே ரன்னிங்கில் இருக்க வேண்டும், செயல்பட்டு கொண்டிருக்க வேண்டும் என்பதை நாங்கள் நிராகரிக்கவில்லை. ஆனால் கடந்த 15 ஆண்டுகளுக்கு மேலாக இதில் இருந்து ஒரு சரியான முன்னேற்றத்தை நோக்கி எங்களால் போக முடியாமல் இருக்கிறது. தமிழ் மக்களுடைய நடைபெற்று முடிந்த பல்வேறுபட்ட விடயங்களுக்கும் தீர்க்கமான நியாயமான ஒரு தீர்வை எடுத்துக்கொள்வதில் உலகம் இன்னும் ஒரு சரியான வழிமுறையை கை கொள்ளவில்லை என்ற ஆதங்கம் எல்லோரிடமும் உண்டு. குறிப்பாக தமிழ் மக்களிடம் அது அதிகமாக உண்டு. அதனால்தான் அண்மையிலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள், யாழ்ப்பாணத்திலே செம்மணியில் வலிந்து காணாமலாக்கப்பட்ட தாய்மார்கள் அந்த பிரேரணையை எரிக்க வேண்டிய அளவு நிலைமைக்கு அவருடைய மனநிலைகள் போயிருந்தது. ஆனாலும் கூட இப்பொழுது இந்த ஒஸ்லாப் என்று சொல்லப்படுகின்ற தகவல்களை சேகரிக்கின்ற பொறிமுறை கடந்த ஒரு 3 ஆண்டுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த 3 ஆண்டுகள் நடைபெறுகின்ற இந்த தகவல் சேகரிப்பு நடைமுறையினுடைய ஒரு தொடர்ச்சி இன்னும் 2 ஆண்டுகளுக்கு இருக்கும். இது கிட்டத்தட்ட 13.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை தொடர்பான தீர்மானத்தை அரசு நிராகரித்துள்ளது. முன்னதாக குறித்த தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்று ஐக்கிய நாடுகளுக்கான இலங்கையின் நிரந்தர வதிவிட பிரதிநிதி அறிவித்திருந்தார். எனினும் பிரிட்டன் உள்ளிட்ட ஏனைய நாடுகளின் ஆதரவுடன் சமர்ப்பிக்கப்பட்ட குறித்த பிரேரணையை வாக்கெடுப்புக்கு விடாது ஏற்றுக்கொள்வதாகவும் அவர் கூறியிருந்தார். இதன் அடிப்படையில் இலங்கைக்கு எதிரான பிரேரணை வாக்கெடுப்புக்கு விடப்படாமல் தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது. நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தில் மனித உரிமைகள் மீறல் மற்றும் சர்வதேச மனிதாபிமான சட்டமீறல்கள் குறித்து பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் அவர்களின் பிரதிநிதிகள் முழு பங்கேற்புடன் பாரபட்சமற்ற முழுமையான விசாரணைகளை நடத்தப்பட வேண்டும். பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும். தமிழ் முஸ்லிம் சமூகங்கள் விகிதாசாரமற்ற முறையில் பாதிக்கும் சட்டத்தின் கீழ் தொடர்ந்து தடுப்பு காவலில் வைக்கப்படுதல், கருத்து சுதந்திரத்தை பாதுகாக்க நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டத்தில் திருத்தங்களை கொண்டு வர வேண்டும் ஆகிய விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. மேலும் இலங்கையின் உறுதிமொழிகளை பிரிட்டன் பாராட்டியதும் வாக்குறுதிகளை உறுதியான நடவடிக்கைகளாக மாற்ற வேண்டும். மனித புதைகுழிகளை அகழ்வது, சுயாதீனமான வழக்கு தொடுப்பு வழிமுறைகள் மற்றும் மனித உரிமைகள் பாதுகாவலர்களை கண்காணிப்பதை முடிவுக்கு கொண்டு வருதல் ஆகியவற்றின் அவசியம் குறித்தும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. வேலுப்பிள்ளை பிரபாகரன் உள்ளிட்ட விடுதலை புலிகள் தலைவர்களை தப்பிக்க வைப்பதற்காக இறுதிக்கட்ட போரின் போது மஹிந்த ராஜபக்சவினால் 48 மணி நேர போர் நிறுத்தம் வழங்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் விசாரணை நடத்தப்பட வேண்டும் எனவும் 2005 ஆண்டு புலிகளுக்கு நீதி வழங்கப்பட்டமை குறித்து விசாரணை அவசியம், இதற்காக ஜனாதிபதி விசாரணை குழு அமைக்கப்பட வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் ராணுவ தளபதியுமான பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் ஊடகங்களிடம் தெரிவிக்கையில், ராணுவத்தினர் தொடர்பில் ராஜபக்சாக்கள் தற்போது அதிக அக்கறையுடன் கதைக்கின்றனர். என்னை மஹிந்த ராஜபக்ஷ சிறை வைத்து கூட தவறு என்பது நாமல் ராஜபக்ஷ கூறி வருகின்றார். பிரபாகரன் கூட எமது குடும்பத்தினரை இலக்கு வைக்கவில்லை. நாம் உக்கிர போரில் ஈடுபட்டிருந்த தருணத்தில் கூட படையினரின் குடும்பத்தை பிரபாகரன் இலக்கு வைக்கவில்லை. ஆனால் ராஜபக்சர்கள் எனது குடும்பத்தினரை கூட விட்டு வைக்கவில்லை. எனக்கு கீழ் வேலை செய்த படையினர் ஓய்வூதியமின்றி வெளியேற்றப்பட்டனர். அவர்கள் வெளியே சென்ற பிறகு கூட அவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கு இடமளிக்கப்படவில்லை.
தடை ஏற்படுத்தப்பட்டது. இதனால் சிலர் மாரடைப்பு வந்து மரணித்துவிட்டனர். இப்படி செய்த ராஜபக்சர்கள் தான் தற்போது படையினருக்காக குரல் கொடுப்பதாக கூறிக்கொண்டிருக்கின்றனர். 2009ஆம் ஆண்டு ஜனவரி 31ஆம் தேதி பிப்ரவரி 1ஆம் தேதி வரை 48 மணி நேரம் போர் நிறுத்தம் வழங்குமாறு மஹிந்த ராஜபக்ஷ அழுத்தம் கொடுத்தார். அந்த காலப்பகுதியில் நாம் முல்லைத்தீவை பிடித்துவிட்டோம். புதுக்குடியிருப்பையும் மும்முனையில் சுற்றி வளைத்துவிட்டோம். இன்னும் 10 கிலோமீட்டர் வரைத்தான் பிடிக்க வேண்டும் இருந்தது. இதற்காகத்தான் 2.5 வருட காலம் போர் நடந்தது. 4500 வரையான படையினரை இழந்திருந்தோம். அந்த போர் நிறுத்தத்தை மஹிந்த ராஜபக்ஷ வழங்கியிருக்காவிட்டால் 2009ஆம் ஆண்டு மார்ச் நடுப்பகுதியில் போரை முடிவுக்கு கொண்டு வந்திருப்போம். போர் நிறுத்தம் வழங்கப்பட்ட பின்னர் புலிகள் எம்மை திருப்பி தாக்கினர். நாம் ஆயுதங்களை கீழே வைத்திருந்தோம். 5 கிலோமீட்டர் வரை பின்னால் வரவேண்டி ஏற்பட்டது. பெருமளவிலான ஆயுதங்கள் அழிக்கப்பட்டன. 500 வரையான படையினரை இழந்தோம். இதற்காக போர் நிறுத்தம் வழங்கப்பட்டது. பிரபாகரன் உள்ளிட்ட புலி தலைவர்களை தப்பிக்க வைப்பதற்காகவே இது நடந்திருக்கும். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி எம்மை தாக்கலாம் என பிரபாகரன் சிந்தித்து தாக்குதல் நடத்தினார். அவர் வாய்ப்பை தவறவிட்டிருந்தார். போர் முடிவடைய போகின்றது என தெரிந்தும் இதற்காக போர் நிறுத்தம் வழங்கப்பட்டது. மஹிந்தவின் இந்த தேச துரோக செயல் தொடர்பில் இந்த அரசுக்கு முதுகெலும்பிருந்தால் நிச்சயம் விசாரணை நடத்த வேண்டும். 2005 ஜனாதிபதி தேர்தலின் போது தமிழ் மக்களின் வாக்குகள் ரணிலுக்கு விழுவதை தடுக்கும் நோக்கில் விடுதலை புலிகளுக்கு மஹிந்த தரப்பு பணம் வழங்கியது. அந்த பணத்தை வைத்தே கடற்புலிகளுக்கு கப்பல் கொள்வனவு செய்யப்பட்டது. புலிகளுக்கு பணம் வழங்கப்பட்டமை தொடர்பில் பசில் ராஜபக்ஷவும் என்னிடம் தெரிவித்திருந்தார். எனவே இது பற்றியும் விசாரணை நடத்தப்பட வேண்டும். ஜனாதிபதி ஆணைக்குழு அல்லது உயர்மட்ட குழு ஒன்றை அமைத்தேனும் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். மஹிந்த ராஜபக்ஷ தான் சரத் பொன்சேகாவை ராணுவ தளபதி பதவிக்கு கொண்டு வந்தார். பொன்சேகா மீது தாக்குதல் நடத்தப்பட்ட பின்னர் அவரை உலகில் எந்த நாட்டுக்கு கொண்டு சென்றாவது பாதுகாக்குமாறு கூறிய தலைவர் தான் மஹிந்த ராஜபக்ஷ. இப்படிப்பட்ட மஹிந்தவையே பொன்சேகா இன்று கடுமையாக விமர்சித்து வருகின்றார். நாய் குரைப்பதால் சிங்கம் அஞ்சாது என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி மனோ கமகே தெரிவித்துள்ளார். அத்துடன் இறுதிப் போரின் போது மஹிந்த ராஜபக்ஷவால் போர் நிறுத்தம் வழங்கப்பட்டது என்பது உட்பட பொன்சேகாவால் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளையும் அவர் முற்றாக நிராகரித்தார். அரசியல் ரீதியில் வங்குரோத் அடைந்துள்ள பொன்சேகா இன்னும் போர் மனநிலையிலேயே காணப்படுகின்றார் எனவும் மஹிந்தவின் ஊடக பேச்சாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். வெள்ளைக்கொடி கதையை கூறி படையினரை காட்டிக் கொடுத்த நபர்தான் பொன்சேகா, இந்த நாட்டு மக்களுக்கு தெரியும் என்று மேலும் மஹிந்த குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மாகாண ஆளுநர் நாவன வேதநாயகனால் வடக்கு மாகாண பிரதி பிரதம செயலாளராக திருமதி ரஜினி ஜெயராஜ் நியமிக்கப்பட்டுள்ளார். அவருக்காக நியமன கடிதத்தை நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை வழங்கி வைத்தார். ஆளுநர் செயலகத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் ஆளுநரின் செயலாளர் எஸ் சத்யசீலனும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டார். 1/1/2026 வடக்கு மாகாணம் முழுவதிலும் லஞ்சிட் பாவனையை தடை செய்வது எனவும் பதிலீடாக வாழை இலையை பயன்படுத்துவது மற்றும் உணவு தட்டுகளை கொதிக்க வைப்பது ஆகியவற்றை பின்பற்றலாம் என்றும் இது தொடர்பில் தீர்மானம் நிறைவேற்றுவதாக உள்ளூராட்சி மன்றங்கள் தீர்மானம் நிறைவேற்றுவது எனவும் வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ண வேதநாயகன் தலைமையில் வடக்கு மாகாணத்தில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களின் மேயர்கள் தவிசாளர்களுடன் நடைபெற்ற கலந்துரையாடலில் முடிவு செய்யப்பட்டது. வடக்கு மாகாணத்தில் உள்ள மாநகர சபைகளின் மேயர்கள், நகர சபைகளின் தவிசாளர்கள், பிரதேச சபைகளின் தவிசாளர்கள் ஆகியோருக்கும் வடக்கு மாகாண ஆளுநருக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஆளுநர் செயலகத்தில் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. யாழ்ப்பாணம் பாஷையூர் பகுதியில் ஹெரோயின் போதைப் பொருளுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டதுடன் 3 வாள்கள் மற்றும் கையடக்க தொலைபேசி என்பனவும் மீட்கப்பட்டது. யாழ்ப்பாணம் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரினால் குறித்த கைது நடவடிக்கை நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது. மேலதிக விசாரணைகளுக்கான பின்னர் 24 வயதான குறித்த சந்தேக நபரை இன்று யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். நீண்டகாலமாக தலைமறைவாக இருந்த குறித்த சந்தேக நபருக்கு எதிராக ஏற்கனவே சில குற்றச்செயல்கள் தொடர்பிலான வழக்குகள் நிலுவையில் உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கிழக்கு மாகாண பாலர் பாடசாலை கல்வி பணியக தலைமை காரியாலயத்தை மட்டக்களப்பில் இருந்து அகற்றி திருகோணமலைக்கு இடமாற்றம் செய்கின்றமையை ஆட்சேபித்து கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்று நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை பகல் அக்கரைப்பற்றில் முன்னெடுக்கப்பட்டது. கல்முனை வலயம், சம்மாந்துறை வலயம், அக்கரைப்பற்று வலயம், திருக்கோயில் வலயம் ஆகியவற்றின் முன்பள்ளி அபிவிருத்தி ஒன்றியத்தினால் இப்போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இப்போராட்டம் அக்கரைப்பற்றில் உள்ள அம்பாறை மாவட்டம் பாலர் பாடசாலை கல்வி பணிமனைக்கு முன்பாக இடம்பெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட முன்பள்ளி ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். கைகளில் பதாதைகளை ஏந்தியவாறு கோஷங்கள் எழுப்பிய வண்ணம் தங்கள் எதிர்ப்பை அவர்கள் வெளியிட்டனர். இதில் மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டது. பாலஸ்தீனம் காசா யுத்தத்தின் 3 வருட நினைவு நாளை முன்னிட்டு இந்நளிப்புக்கு நியாயம் கோரியும் பாலஸ்தீனத்தின் தனிநாடாக பிரகடனப்படுத்த கோரியும் 1245வது நாள் நியாய பயணத்தினூடாக பாலஸ்தீன கொடிகளை ஏந்தியவாறு பெண்கள் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை மட்டக்களப்பில் கல்லடி பாலத்துக்கு அருகிலுள்ள செபஸ்தியார் ஆலயத்திலிருந்து காந்தி பூங்கா வரையும் கவனஈர்ப்பு நடைபயணத்தில் ஈடுபட்டனர். மட்டக்களப்பு கல்லடி பாலத்துக்கு அருகிலுள்ள செபஸ்தியார் ஆலயத்திலிருந்து காந்தி பூங்கா வரையும் நீதி நியாயம் கோரி தொடர்ந்து 1245வது நாளாக நியாய பயணம் என்ற தொடிப்பொருளில் அநீதிகள் மற்றும் படுகொலைகளுக்கு எதிரான சுலோகங்களை ஏந்தியவாறு பெண்கள் அமைப்பு நடைபயணம் மேற்கொண்டது. 77 வருடங்களாக பாலஸ்தீனம் உன்னை புதைக்க முயற்சித்துள்ளனர். மீண்டும் மீண்டும் நீ சாம்பலில் இருந்து பீனிக்ஸ் பறவையாய் எழுவாயாக. உப்பில்லா உணவு போல் பலஸ்தீனம் இல்லாத நாடு முழுமை அற்றதாகவும் சுவையற்றதாகவும் இருக்கும். ஆற்றில் இருந்த கடல் வரை பாலஸ்தீனம் விடுதலையாகும் என ஸ்லோகங்களை களத்தில் தொங்கவிட்டவாறு அங்கிருந்து காந்தி பூங்கா வரையும் நடைபயணமாக சென்றடைந்தனர். அதனைத் தொடர்ந்து அங்குள்ள காந்தி சிலையில் காந்தியின் மேல் பலஸ்தீன அடையாளம் கொண்ட துணியால் அவரது உடலை போர்த்து கொண்டமையுடன் தலைக்கு மேல் குடையொன்றை பொருத்திய பின்னர் யுத்தத்தின் வேதனை அறிந்தவர்கள் நாம் இந்த வேதனை எங்கு தொடரும் கூடாது, நாளைய மழலைகளை பலியாக்க கூடாது என்பதே எமது வேண்டுதல் என குரல் எழுப்பிக் கொண்டே பின்னர் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
வரிகளூடாக உலகில் அமைதியை ஏற்படுத்துவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்திய பாகிஸ்தான் இடையேயான போர் உள்ளிட்ட உலக அளவில் 7 போர்களை நிறுத்தியுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தொடர்ந்து கூறி வருகின்றார். எனினும் இந்தியா இதனை திட்டவட்டமாக மறுத்தாலும் ட்ரம்ப் மீண்டும் இதன் கருத்தை கூறி வருகின்றார். இந்நிலையில் போர்களை நிறுத்துவதற்கு வரிகளே காரணமாக இருந்ததாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அத்துடன் வரிகள் காரணமாக உலகின் அமைதியை ஏற்படுத்தும் நாடாக அமெரிக்கா இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வரிகள் காரணமாக பல பில்லியன் டாலர்கள் வருவாய் மாத்திரமல்லாமல் அமைதியை ஏற்படுத்த முடிவதாகவும் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். இந்தியா பாகிஸ்தான் ஆகிய 2 நாடுகளும் அணு ஆயுத வல்லமை கொண்டவை என்பதால் மோதலை நிறுத்துவதற்கு தாம் அந்த நாடுகளுக்கு கூறிய விடயங்களை பகிரங்கமாக கூற முடியாது என தெரிவித்துள்ளார். எனினும் இது வரி விதிப்பை அடிப்படையாக கொண்டே நடந்தது என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.